வணக்கம், என்ன நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாம்ல பொது தமிழ்ல 100க்கு 100 வாங்குறதுக்கு சூப்பரான ஒரு Study Plan தான் போட்டிருக்கோம். நீங்க தேடி தேடி எங்கேயும் போய் படிக்க வேணாம். எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரே இடத்துல நோட்ஸும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டும் மேக்சிமம் கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் வச்சிருக்கோம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிலபஸ்ல பொது தமிழ் சிலபஸ்ல யூனிட் 7ல இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு இருக்கு இல்லையா, திருக்குறளை மட்டும்தான் இப்போதைக்கு பெண்டிங் இருக்குது. மீதி ஃபுல்லாகவே அழகாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்களே கொஞ்சம் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா 2025 குரூப் 4 எக்ஸாமில் இந்த யூனிட் 7ல வந்து பார்த்தீங்கன்னா 15 கேள்வி கேட்டிருக்காங்க. 15 கேள்வியுமே புத்தகத்திலிருந்து நேரடியாக கேட்டிருக்காங்க. அதற்கான ப்ரூஃபை முதல்ல உங்களுக்கு கொடுத்துட்டேன், தாராளமாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒவ்வொரு தலைப்பா எடுத்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தேவநேய பாவாணர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவருக்கு புது புக்கில் இருக்காரு, பழைய புக்கில் இருக்காரு, சேர்த்து நோட்ஸும் அதுக்கு டெஸ்ட் மட்டுமே 38 கேள்வி, தேவநேய பாவாணருக்கு மட்டும் 38 கேள்வி தனியாக கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பாவலர் பெருஞ்சித்தனா எடுத்துக்கிட்டா அவருக்கு நோட்ஸும் டெஸ்ட் ஒரு 20 கொஸ்டினும் கொடுத்துருக்கோம். ஜி.யு.போப் எடுத்துக்கிட்டா 54 கேள்வி. ஸோ இதை மட்டுமே பார்த்தா போதும், வேற எங்கேயுமே அவரை பற்றி வேற டீட்டெயிலே கிடையாது. ஸோ அப்படி எடுத்து நோட்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ வீரமாமுனிவர்னு எடுத்துக்கிட்டா 43 கொஸ்டின்ஸ் வந்து ஆன்லைன் டெஸ்டாகவும் ப்ளஸ் நோட்ஸும் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த கேள்வி எல்லாமே குரூப் 2 தரத்தில் தான், குரூப் 2 2A தரத்தில் எடுத்திருக்கோம். கூடவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ அறநூட்கள் எடுத்துக்கிட்டா இதில் நாலடியார், நான்மணி கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திருக்கடிகம், இன்னா 40, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபஞ்சமூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள், இதை மொத்தமாக சேர்த்து 200க்கு மேற்பட்ட கேள்விகள். அதுவும் பாருங்களேன், இப்போ நாலடியார், நான்மணி கடிகை, பழமொழி 400, அதுக்கு நோட்ஸும் 59 கேள்வி ஆன்லைன் டெஸ்ட்டும். இதுக்கு மேல தாண்டி எங்க கேட்டு போறாங்க, புரியுதுங்களா? ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு தலைப்பா அழகா பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்கோம். இதுக்கு அடுத்த தலைப்பா நம்ம கலை சொற்கள் எடுத்திருக்கோம். அதே மாதிரி Unit 3 வந்து நிறுத்தல் குறியீடுல இருந்து நம்ம டெஸ்ட்டும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்டெல்லாம் ப்ராப்பராக நான் அட்டன் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். டெஸ்ட் எப்படி எழுதணும், நோட்ஸ் எப்படி பார்க்கணும், அதே மாதிரி குரூப்பில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயிலாக சொல்லிட்டு போகிறேன், சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணிச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருப்பேன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல Telegram குரூப்புக்கு 2 லிங்க் இருக்கும், ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் பண்றேங்க. அதுக்கு அடுத்ததா பொது தமிழ், அதுக்கு அடுத்ததா பொது தமிழ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணா இப்போ டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துருங்க. ஃபுல்லாக அப்டேட் பண்ணிருக்குங்க. ஸோ இப்போ திராவிட மொழி குடும்பம் கூட முடிச்சாச்சு. திருக்குறளில் கூட 6th new மட்டும் ஓல்டு புக்கில் இருக்கிறதுக்கு புக் பேக்குக்கு தனி டெஸ்ட்டு. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்போ அன்புடைமை, அதுக்கப்புறம் ஊக்கமுடைமைன்னு திருக்குறள் இருக்குல்ல, அதுக்கு தனி டெஸ்ட். ஸோ திருக்குறளுக்கு தனி டெஸ்ட்டு, புக் பேக்கு தனி டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? சரி சார், இப்போ நான் இந்த குரூப்பில் Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், என்கிட்ட Telegram குரூப் இல்லை, நான் ஒன்லி WhatsApp மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நான் இப்போ நம்பர் தரேன். இந்த நம்பருக்கு இங்கே பாருங்க, இதோ இருக்கு பாருங்களேன், 9442430457, 9442430457. இதில் நீங்கள் ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும், பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்றீங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. அந்த குரூப்ல நீங்க மெசேஜ் அனுப்பிச்சுன்னா அந்த குரூப்ல லிங்க் கொடுப்பாங்க, நீங்க அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட். ஆல்ரெடி நீங்க அனுப்பிச்சிருந்தீங்கன்னா மொபைல் வந்து 1000க்கு மேற்பட்ட மெசேஜ் வந்து ஹேங் ஆகி ரீசெட் ஆயிடுச்சு. மேபி அனுப்பிச்சிருந்தீங்கன்னா சிரமப்படாமல் இன்னொரு முறை அனுப்பிச்சு விட்ருங்க. ஸோ நீங்கள் ஒரு குரூப் லிங்க் கொடுப்பேன், ஆனால் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டோம்னே எனக்கு ஒன்றுமே புரியல சார்னு லெஃப்ட் ஆக வேண்டாம். மேபி இப்போ நீங்கள் வந்தோம்னே இதுக்கு முன்னாடி நடக்கிற டெஸ்ட் ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கோம், நீங்கள் அட்டன் பண்ணால் பண்ணுங்க, இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் என்ன பண்ணுவோம், ஒரு 5 டேஸ்க்கு ஒரு முறை டெஸ்ட் எல்லாம் ஒருங்கிணைச்சு இப்போ இந்த பேஜ் வச்சு கொடுக்குற மாதிரி கொடுப்போம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லட்டுமே, இப்போ நான் இதில் வந்து யூனிட் 7 வந்து முடிச்சு கொடுத்துட்டேன்னா, இப்போ யூனிட் 7க்கு இதை முடிச்சு கொடுத்தா இந்த டெஸ்ட் ஃபுல்லாக அடிச்சு பார்த்துட்டு வாங்க. நோட்ஸும் டெஸ்ட்டும் நீங்கள் அடிச்சு பார்த்துட்டு வாங்க. ஒரு எக்ஸாம்பிள், இது முடிக்க எனக்கு ஒரு 5 டேஸ் ஆகும்னு வச்சுங்களேன். இன்னைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, 5 டேஸ் இதில் இருக்கிற டெஸ்ட் எல்லாம் அடிச்சு பாருங்க. அடிச்சு பார்த்த உடனே நீங்கள் இதை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த யூனிட் இதில் அப்டேட் ஆகிடும். புரியுதுங்களா? இப்போ கலைச்சொற்கள்னு வச்சுங்களேன், ஒரு நாளைக்கு இப்போ 6th புக்கில் இயல் 1, 2, 3 முதல் பருவத்தில் இருக்கிறது மட்டும் ஆன்லைன் டெஸ்ட்டாக ஒரு நாளைக்கு வைப்போம். ஓகேவா? அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 10 டேஸ் ஆச்சுன்னா கலைச்சொற்கள் ஃபுல்லாக முடிச்சிடும். அந்த மாதிரி சொல்கிறேன். ஒவ்வொரு தலைப்பாக நாங்கள் இதில் அப்டேட் பண்ணிகிட்டே வருவோம். அதனால் எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு யூனிட்டாக முடிச்சுட்டு வந்துடலாம். நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணலாம்னா பரவாயில்ல, இந்த பேஜை ஃபாலோ பண்ணலாம். புரியுதுங்களா? சொல்கிறது தெளிவா? சூப்பர். சரிப்பா, எப்பா நீங்க வேற இப்போதான் குரூப் 4ல பொது தமிழ் எங்கெங்கேயோ கேட்டாங்க, நீங்க கொடுக்குறதுலாம் பச்சா நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா முறையும் அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. 2018 குரூப் 4 எக்ஸாம் போய் பாருங்க, ரொம்ப டஃப்பாக இருக்கும். கரண்ட் அஃபேர்ல விட 25 கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னடா கரண்ட் அஃபேர்ல 25 கேள்வி கேட்டாங்களா, கொஸ்டினோட பேட்டர்னே வேற மாதிரி இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2019 ரொம்ப எளிமையாக கேட்டாங்க. அதுக்கப்புறம் 2022ல என்னது அப்படியே நார்மலாக ஆயிடுச்சு. சரிங்களா? எப்பவுமே திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக கேட்பது வழக்கம். இப்போ போன குரூப் 4ல கேட்டு இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு. இந்த குரூப் 2லயும் அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. அது எப்படின்னா ஒரு முறை செய்யறது தான். மேபி நீங்கள் புக்கில் இருந்தே கிட்டத்தட்ட ஒரு 90க்கு மேற்பட்ட கேள்விகள் பொது தமிழில் கேட்டுறான்னு வச்சுங்க. நீங்கள் போய் எங்கெங்கேயோ தேடி படிச்சுட்டு அடடா என்னடா புக்கில் கேட்டீங்களே அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகிடும். எப்படியா இருந்தாலும் புக்கு தான் நமக்கு பெஸ்ட்டு. புக்கில் இருந்து இந்த எக்ஸாம் போன குரூப் 4ல கூட பொது தமிழில் 60 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. 40 கேள்வி தான் வெளியே போயிருந்துச்சு. ஓகேவா? ஸோ அப்போ அந்த 60 கேள்வியாவது நம்ம வாங்கணும்ல, அதுக்காவது ப்ராப்பராக படிக்கணும்ல, அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு? ஓகேப்பா, படிப்போம், வேற வழி நமக்கு தெரிஞ்சது நம்ம கிட்ட இருக்கிற மெட்டீரியலை குரூப் 2 தரத்தில் படிப்போம். அப்புறம் கடவுள் விட்ட வழி, அவ்வளோதான். நம்ம முயற்சியை நம்ம கரெக்டாக செய்யணும். ரைட்டு, இப்போ நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, இப்போ நான் எப்படி டெஸ்ட் அடிச்சு பார்க்கறது, நோட்ஸ் எப்படி பார்க்கறது? இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பொது தமிழ்னு சொன்னல, அதை கிளிக் பண்ணீங்க இல்லையா? இப்போ பேஜுக்கு வந்துட்டீங்களா? இந்த பேஜில் முதல்ல இதுக்கான புக் ப்ரூஃப் கொடுத்துருப்பேன். 2025 குரூப் 4 எக்ஸாமில் 15 கேள்வி இந்த யூனிட்ல கேட்டிருக்காங்க. அதில் எந்தெந்த தலைப்பு எந்தெந்த பாடத்துலேருந்து கேட்டிருக்காங்க, எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து கேட்டிருக்காங்கன்னு ப்ரூஃப் கொடுத்துருக்கேன். இந்த பாக்ஸை கிளிக் பண்ணால் அந்த பேஜுக்கு போயிடும். தாராளமாக செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கு அடுத்ததாக இப்படியே வாங்க, நான் ஒவ்வொன்றா காட்டுறேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேவநாய பாவனர் அப்படின்னு இருக்காரு. இதுக்கு முதல் நோட்ஸ்னு இருக்கும். நோட்ஸை கொடுத்தா நீங்கள் ஆன்லைன்லேயே படிக்கிற மாதிரி இருக்கும். புது புக்கு பழைய புக்கு சேர்த்தே கொடுத்துட்ருப்பேன். சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். நான் முதல்ல ஆன்லைன் டெஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். ஆன்லைன் டெஸ்ட்டை கிளிக் பண்ணால் நம்ம டெஸ்ட் பேஜுக்கு போகும். இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்படியே இங்கே வாங்களேன். வந்தீங்கன்னா ஒரு விளம்பரத்துக்கு கீழே கொஸ்டினே அப்படியே காட்டுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர் எத்தனை நூற்களை படைத்திருக்காரு அப்படின்னு 2018 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. நான் ஆப்ஷன் சி 43 கை வைக்கிறேன். மேபி அது கரெக்டாக இருந்தால் கிரீன் கலர் காட்டும். ஸோ இப்போ கரெக்டு கிரீன் கலர் காட்டுருச்சு. So well done, you are கரெக்ட்னு வந்துருச்சா? நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோம்னா இப்போ அடுத்த கொஷின் காட்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒவ்வொரு கொஷின் நான் படிக்கிறத விட நான் அப்படியே டைரெக்டாக ஆப்ஷன் பி கை வைக்கிறேன். இப்போ பாருங்க, கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும்னு சொன்னேன். தப்பாக இருந்தால் ரெட்டில் ஹைலைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எது சரியோ அதை க்ரீனில் காட்டும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். அப்படியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த டெஸ்ட் அடித்து பார்த்துக்கலாம். இதில் நாங்கள் முக்கியமாக ஒரு விஷயத்தை சேர்த்துருக்கோம், அப்டேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இப்போ இந்த டெஸ்ட்டு முடித்த உடனே ஸ்கோர் மட்டும்தான் காட்டும். அதோட நீங்கள் என்ன பண்ணிடலாம், அடுத்த டெஸ்ட் எழுதுவீங்க. கரெக்டாக? ஆனால் இந்த முறை நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ரிவ்யூ கொடுத்துருக்கோம். ஏன்னா நீங்கள் இப்போ டெஸ்ட் அடித்து பார்த்துட்டீங்க, ஸோ ஒரு கொஷின் படித்து பார்த்துட்டு நெக்ஸ்ட் போயிட்டே இருந்துடுறீங்க. இப்போ நம்ம 50 கொஷின் இருக்குன்னா 50 கொஷினும் ஒரு முறை தானே படிக்கிறீங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், அடிஷ்னலாக கொஷின் ரிவ்யூ பண்ணி பார்க்குற மாதிரி எதெல்லாம் கரெக்டாக போட்டிருக்கோம், எதெல்லாம் தப்பாக போட்டிருக்கோம் அப்படின்றது நான் அதை காட்டுறதுக்காக என்ன பண்ணிக்கிறேன், நான் கொஷின் படிக்காமல் ஜஸ்ட்டு ஆப்ஷனை மட்டும் டச் பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்துட்டு வரேன். பட் நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்க. இப்படி பண்ணுறதால உங்களுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட யூஸ் கிடையாது. சரிங்களா? ஸோ இப்போ நான் எந்த கொஸ்டினில் இருக்கேன் அப்படியே பார்க்குறேன், இருங்க 1 செகண்டு. 33, இன்னும் ஒரு 4 கொஸ்டின். சரிங்களா? இது புது அப்டேட்டு, ஏன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் பாருங்க, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நான் கொஸ்டின் அடித்து பார்த்துட்டு வந்துட்டேன். ஃபைனல் கொஸ்டின் வந்தாச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், நெக்ஸ்ட் கொடுத்தோம். நீங்கள் பாருங்களேன், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கொஷின் காட்டும். கடைசியிலேருந்து வந்திருக்கு, நான் மேலேருந்து காட்டிட்டு வரேன். முதல் வந்துச்சுன்னா இங்கே பாருங்க, நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் எடுத்திருக்கீங்க, 38க்கு 8 கொஷின் கரெக்டாக எடுத்திருக்கீங்க. ஸோ இது மட்டும் தான் காட்டும். இப்போ நாங்கள் அடிஷ்னலாக என்ன பண்ணியிருக்கோன்னா ரிவ்யூ பண்ணலாம் ஒவ்வொரு கொஷினும், எதெல்லாம் நீங்கள் கரெக்டாக போட்டிருக்கீங்க, எதெல்லாம் தப்பாக போட்டிருக்கீங்கன்னு புதுசாக நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டை அப்டேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எது சார் எப்படி சார்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு 10வது கேள்வி எடுத்துக்கிட்டா பச்சை கலரில் இருக்கிறது கிரீன் கலர் இருக்கிறது கரெக்டு. ஏன் ரெட் கலர் இருக்குன்னா நீங்கள் 10வது கொஸ்டின் ஆப்ஷன் டி கிளிக் பண்ணியிருக்கீங்க, அது கரெக்டாக இருந்தால் கிரீனில் காட்டும். ஓகேவா? மேபி நீங்கள் ஆப்ஷன் டி கிளிக் பண்ணி அது தப்பாக இருந்தால் ரெட்ல காமிச்சிட்டு அதுக்கு எது சரியோ அதை கிரீன்ல காட்டும். புரியுதுங்களா? ஸோ இப்போ 12வது கேள்வி பாருங்க, ஆப்ஷன் டி மட்டும்தான் கிரீன்ல இருக்குன்னா நீங்க ஆப்ஷன் டி தான் கிளிக் பண்ணீங்க, அது கரெக்டு, அதனால அது கிரீன் மட்டும் காட்டுது. அப்போ இதுல எந்த கொஸ்டின் கரெக்டு, எந்த கொஸ்டின் நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க அப்படின்றத தெளிவாக காட்ட முடியும். அதே மாதிரி நீங்க எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணா மட்டும்தான் இந்த டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆகும். அந்த மாதிரி வச்சிருக்கும். ஸோ 38 கொஸ்டின்னாலும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டெஸ்ட். ஆன்லைன் டெஸ்ட் பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எக்ஸாமில் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு டைம் டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். ஓகேவா? ரைட்டு. சரி சார், இப்போ நோட்ஸ் எப்படி பார்க்கறது அப்படின்னு கேட்டால் இதில் எங்கே பாருங்க நோட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க. முதல் நோட்ஸ் இருக்கு, நெக்ஸ்ட் ஆன்லைன் டெஸ்ட் இருக்கு. ஸோ இதில் வந்து என்ன நோட்ஸ் வந்துட்டு அங்கே பாருங்க, ரெண்டு பேர் தான் சேர்த்தே கொடுத்துருக்கேன். பாவலர் பெருஞ்சித்திரனாரோ தேவநேய பாவாணரோ சேர்ந்து கொடுத்துருக்கேன். இப்படியே கீழே வந்தீங்கன்னா இங்கே ஆன்லைன்லேயே படிச்சுக்கலாம். இப்போ பெருஞ்சித்திரனாரா அவர் இயற்பெயர் என்ன, சிறப்பெயர் என்ன, ஊர் என்ன, பெற்றோர் பெயர் என்ன, காலம் என்ன, அழகாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? இவ்வளோதான் டேட்டாவே இருக்குது. அதே மாதிரி தேவநேய பாவாணர்ல புது புக்கு பழைய புக்கில் எங்கெல்லாம் இருக்குதோ அழகாக கொடுத்தாச்சு. சரிங்களா? இதை ஒரு முறை ரீட் பண்ணிட்டு அந்த டெஸ்ட் அடிச்சு பாருங்க. மறுபடியும் சொல்றேன், எல்லா கேள்வியுமே ஸ்டாண்டர்டா குரூப் 2 தரத்துல எடுத்து வச்சிருக்கோம். கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இந்த கொஸ்டின் எடுக்கிற நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி குரூப் 2 போஸ்டிங்ல இருக்காரு, அவர் தான் எடுத்து கொடுக்குறாரு. அதனால அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாவே இருக்கும். ஓகேங்களா? புரிஞ்சிருச்சுங்களா? ஸோ இந்த பேஜ்ல தான் இப்போ நம்ம இந்த பொதுத்தமிழுக்கு 100 மதிப்பெண் வாங்குறதுக்கு எல்லா தலைப்புமே அப்டேட் பண்ண போறோம்.
அதனால் இதை புக் மார்க் பண்ணி வச்சுங்க. நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டா நானே அப்டேட் பண்ண உடனே உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணிருவேன். அதே மாதிரி டெய்லி டெஸ்ட்டும் இருக்கும். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிச்சா? கண்டிப்பாக இந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ குரூப் 4ல் படித்த ஒரு அனுபவம் இந்த எக்ஸாமில் அப்படியே ஒரு ரிவிஷன் அடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாகவே புக்கில் இருந்து எவ்வளோ கேள்வி கேட்டாலும் அதில் முழு மதிப்பெண்ணே வாங்க முடியும். சரிங்களா? இதில் நம்ம போஸ்டல் பேட்சும் இருக்குது. இந்த கொஸ்டின்லாம் அடிச்சு பார்க்க முடியாது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை இந்த ஆன்லைன்ல எனக்கு தேவையில்லப்பா, எனக்கு வீட்டுக்கே அனுப்பிச்சிருங்க மெட்டீரியலா அப்படின்னா அந்த மெட்டீரியல் சார்ஜ் மட்டும் இருக்கும். நான் அதை பற்றி அப்புறம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. இந்த டெஸ்ட்லாம் எப்படி இருக்குதுன்னு ஒரு முறை பார்த்துட்டு உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட் சொல்லுங்கள். மோஸ்ட்லி அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, டெஸ்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். சரிங்களா? Bye brother and sister.